வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து கல்லால் உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை நினைக்கிறாங்க, டேய் மனோஜ், நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு உன் பாட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இப்போ தான் சாப்பிட்டேன், அதான் தூக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. டேய் மணி எத்தனை இப்போ அப்படிங்கிறாங்க. மணி பத்துப்பா அப்படிங்கிறாங்க. பத்து மணிக்கே எப்படி தூங்கினான்னா எப்படிடா வியாபாரத்தை பார்ப்ப, ம் முதல்ல முகத்தை கழுவிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லி முகத்தை கழுவிட்டு கல்லாவுக்கு மறுபடியும் வராரு. இங்கே அண்ணாமலை இதில் உட்காந்துருக்கிறாரு. இதை பார்த்தோன்னா ரொம்பவே கடுப்பாகுது. தூரத்தில் நின்றே கடுப்பில் அப்படி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்து கரெக்டாக வந்துடுறாரு. என்னடா மனோஜ் மேனேஜரை வேலை எப்படி பார்க்குற அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை போய், எப்பா மனோஜ் நல்லா வேலை பார்க்குறானா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அங்கே அசோக்கு அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதுக்கு மனோஜுக்கு மேலும் கடுப்பை ஏற்படுத்துது. உடனே முத்துட்டு வந்து கேட்குறாரு, டேய் என் கடையை நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு அங்கே வந்த அப்படிங்கிறாங்க. டேய் இன்னைக்கு நிலைமையில இது எங்கள் அப்பா கடை, எங்கள் அப்பா சாப்பிட்டாரா சாப்பிடலையா என்னாச்சுன்னு நான் பார்க்க வருவேன் அப்படிங்கிற அப்படிங்கிறாங்க முத்து மனோஜ்கிட்ட. அப்போ அப்பா நீ சாப்பிட்டியாப்பா அப்படிங்கிறாங்க. நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்பா இதில் உனக்கு மதிய சாப்பாடு இருக்குப்பா, நீ டயத்துக்கு சாப்பிட்ருப்பா அப்படிங்கிறாங்க. உடனே சரி முத்து அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் அப்பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. மனோஜ் வந்து முத்துக்கிட்ட எந்த பதிலுமே பேசலை. அப்போது அண்ணாமலை அந்த கணக்கு வர வர வரவு செலவெல்லாம் பார்க்குறாங்க. அது வந்து நம்ம அந்த டீலருக்கு பணம் போட வேண்டியதாக இருக்குது ஏசி வாங்கின கதைக்கு. அப்போ வந்து மனோஜ் இதை பேங்க்கில் பணம் கட்டணும் அப்படிங்கும்போது, அசோக் இங்கே வாங்க, இந்த பேங்க்கில் போய் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் மனோஜ் வந்து அசோக் போகணும், நீ போயிட்டு வா, நீ உட்காந்து தூங்கிட்டு இருக்க, ஒரு வேலையை பாரு. அது போக அசோக் இருந்தான் அப்படின்னா வர கஸ்டமருக்கு ஒவ்வொரு பொருளுடைய விலை உபசரிக்கிறது வைக்கிறது எல்லாம் கரெக்டாக இருக்கும், அவங்க இருக்கட்டும், நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இந்த மாதிரி வேலையெல்லாம் அசோக்கு தான் நான் செய்ய வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. இன்னுமே நீ செய்ய, எந்த வேலையுமே நம்ம வந்து முன் வந்து செஞ்சோம் அப்படின்னா அதில் எப்படி செய்யணும் எது செய்யணுங்கிற ஒரு அணுகுமுறை நல்ல மாதிரி கிடைக்கும். அதுபோக நாளைக்கு எப்படி பண்ணலாம் எளிமையாக அப்படின்னு பார்க்கலாம். பேங்க்கு போகிறது, பணம் வர செலவு பண்ணுறது எல்லாமே ஓனர்கள் பண்ண மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தவங்களை நம்பியே பண்ணக்கூடாது, அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் போகிறாரு. அங்கே பேங்கில் போய் நிற்கிறாரு. ரொம்ப கடுப்பாக இருக்குது. லைனில் ஒரு பத்து பேருக்கு மேலே நிற்காங்க பணம் கட்டுறதுக்கு. அப்போ வேறு ஒரு பத்து பேர் கழித்து பணத்தை கட்டிட்டு வேர்த்து கூத்து வந்து நிற்கும் போது அண்ணாமலை கால் பண்ணி, டேய் இப்போ புதுசாக ரெண்டு பேர் பொருள் கேட்டிருக்காங்க, அவங்க வந்து உன்னைய கூப்பிட்றாங்க, ஏதோ கல்யாண வீடாம், இந்த வீட்டில் அட்ரஸ் இந்த இடத்துல அட்ரஸ் இருக்குது, அங்கே போய் அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு ஆர்டர் எடுத்துப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் என் வேலை கிடையாது, நான் அசோக்கையோ மணியோ தான் அனுப்புவேன், அவங்கள அனுப்புங்க, இப்போ தான் நான் பேங்க்கு வந்து பணம் கட்டிட்டு வெளில வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ், நீ ஜெயிக்கணும், ரெண்டு வியாபாரம் பார்க்கணுன்னா நீ தான் அலையணும், இது வந்து நீ ஆரம்பிக்கப்பட்ட கடை, இன்றைக்கி நீ குடும்ப பணத்தில் ஆரம்பித்ததுனால அப்பா தற்காலிக ஓனராக இருக்கேன், ஆனால் இதுக்கு நிரந்தர ஓனர் நீ தான். அந்த இருபத்தேழு லட்ச ரூபா தருது வரைக்கும் நீ வந்து இப்போதைக்கு அங்கே என்ன வியாபாரம் ஆகணும்னு நீ நினைக்கியோ அதுக்கு நீ வேலை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா என்னாலலாம் போக முடியாது, நீங்கள் அசோக் போக சொல்லுங்கள், இல்லை நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலைக்கு சரியான கடுப்பாகி முத்துக்கு கால் பண்ணுறாங்க. டேய் முத்து, இப்படி சொல்கிறான்டா, அவனை போய்ட்டு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கால் பண்ணி, டேய் என்ன நினச்சிட்ருக்க, இப்போ நீ அப்பா கடையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மேனேஜர், அவ்வளோதான், மேனேஜர் வேலையை ஒழுங்காக பாரு. இப்போ ஒழுங்கு மரியாதையாக நீ வந்து அந்த கல்யாண வீட்டில் போய் அந்த ஆர்டர் எடுக்கலை, பாத்திரம் பண்டங்கள்லாம் வேணுங்காங்க. ஏய் அது பாத்திரம் பண்டம் கிடையாதுடா, பீரோ கட்டில், ஆ அதுதான், அதை நீ ஆர்டர் எட்டு வரல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நாளையிலேருந்து உனக்கு வேலை கிடையாது, கடையை விட்டு நிற்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. என் கடையை விட்டு எதுக்கு நான் நான் நிற்கணும், அதனோட அந்த கடையை ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சரியான பேச்சு. பணம் வந்து எங்கள் அப்பா பணம், எங்கள் அப்பா சொன்ன வேலையை செய்தா இருந்தால் நீ அங்கே இருக்கலாம், இல்லைன்னா உனக்கு வேலை கிடையாது பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு சரியான கடுப்பில் அந்த கல்யாண வீட்டில் போய் ஆர்டர் எடுக்காரு, என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு பீரோ, ரெண்டு கட்டில், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் என்னென்ன வேணும்னு எல்லா லிஸ்ட்டையும் கொடுக்குறாங்க. அதை கொண்டு அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க. உடனே பைசா எப்படி தருவாங்களா அப்படிங்கிறாங்க. நேரில் கொண்டு நம்ம டெலிவரி பண்ணும்போது தந்துடுவாங்களா அப்படிங்கிறாங்க. அசோக் நீங்கள் எல்லாருமே இந்த பொருளெல்லாம் ஏற்றி கொண்டு இறக்கிட்டு வந்துடுங்க அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் கொண்டு இறக்குறாங்க. இறக்கிட்டு பைசா எவ்வளோ வருது சார் அப்படிங்கிறாங்க. அந்த பைசாவும் கொடுத்துட்றாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு ஆட்டோவில் ஒரு ஆட்டோவில் ஏறுறாங்க. அப்போது அசோக் வந்து முன்னாடி ஏறி உட்காந்துக்கிறாரு, ஆட்டோ முன்னாடி உட்காந்துக்கிறாரு. அப்போது அசோக்கை சொல்கிறாரு, இறங்கு நான் உட்காடுறேன் அப்படிங்கிறாங்க. சார் நான் முதல்ல ஏறிட்டேன், பின்னாடி ஏறுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜுக்கு சரியான கடுப்பாகுது. பழைய ஓனர்னு கூட கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, இவங்கெல்லாம் வந்து என்ன எப்படி மரியாதையாக பார்ப்பாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இந்த முத்து தான் அப்படின்னு சொல்லி மேலும் கடுப்பாகிறாங்க. அங்கே அண்ணாமலைகிட்ட கொண்டு கணக்கை கொடுக்குறாங்க. அப்போ இவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு, இதையும் கொண்டு பேங்கில் போட்டு வந்துடு நம்ம அக்கௌண்ட்டில் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு மனோஜ், அப்பா ஏன் அக்கௌண்ட்லையா அப்படிங்கிறாங்க. கடை அக்கௌண்ட்டில் போட்டு வா அப்படிங்கிறாங்க. மேலும் கடுப்பில் போய் பேங்கில் போய் பணத்தை போடுறாரு. அங்கே போட்டு இருக்கும்போது ரோஹிணி கால் பண்ணுறாங்க. என்ன மனோஜ் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் தான் குறை அப்படிங்கிறாங்க. ஏன் மனோஜ் இப்படி சொல்கிறீங்க, மதியம் சாப்பாடு நேரம் ஆயிடுச்சுல அதான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆ இங்கே வேலையாக போட்டு வாங்குறாரு எங்கப்பா, அந்த முத்து ஓவராக பண்ணிகிட்ருக்கான், எங்கள் அப்பா ஓனர் மாதிரி தெரில, முத்து தான் ஓனர் மாதிரி பண்ணிகிட்ருக்கான், என்னை அங்கே போ இங்கே போகணுன்னு வேலை வாங்கிட்டு இருக்கான், எல்லாம் உன்னால தான் ரோகிணி அப்படிங்கிற. என்னாலையா அப்படிங்கிற. ஆமாம், எங்கள் அப்பா பணம் வந்த உடனே எங்கள் அப்பாட்ட கொடுத்துருந்தேன்னா அவரே என் கையில் தூக்கி தந்து நீ பிஸ்னஸ் பண்ணுன்ட்டுருப்பார், ஒரு இல்லாமல் போயிருக்கும். ஆனால் நீ என்ன சொன்ன, முத்துக்கிட்டேயும் ரவிக்கிட்டையும் தூக்கி கொடுத்துருவாரு, கொடுத்துட்டாருன்னா நீ அஞ்சு காசு வாங்க முடியாது, அதுக்கப்புறம் நீ ரொம்ப தான் சங்கடப்படுவ அப்படி இப்படின்னு சொன்னேன். நானும் அதை நம்பி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கேட்கும்போது என்ன சொன்னேன், எங்கள் அப்பாட்டையோ லாபத்துலேயோ வரும்போது கொடுத்துடலான்னு எல்லாம் போச்சு.
அந்த ஆர்வ கோளாறுல நான் தான் அந்த வீடை வாங்கணும்னு சொல்லும் போது அப்போமாவது நீ என்ன செஞ்சுருக்கலாம், வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். மனோஜ் இதே மாதிரி பங்களா நம்மளுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு முப்பது லட்ச ரூபாயை ஓச்சி விட்டேன். இப்போ பாரு நான் கடன்காரனாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆசைப்பட்டு இது பண்ணீங்க, உங்கள் ஃப்ரெண்டு தான் வந்து சொன்னார் அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் உனக்கு யோசனை வேண்டாமான்னு ரெண்டு பேருக்குமே வார்த்தை முதல்ல வருது. அப்போ சரி மனோஜ் நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு மனோஜ் ரொம்ப கடுப்பில் இருக்கும்போது முத்து கால் பண்ணி, டேய் நீ சாப்பாடை எட்டு போயாமல் வந்துட்டியா, சாப்பிடாம எட்டு வந்துட்டியா போயிட்டியா, சாப்பாடை எட்டு போகாமல், அதனால் வந்து நீ வந்து வீட்டில் வந்து சாப்பிடுவியா மீனா சொன்னா அப்படிங்கிறாங்க. ஆ ஏன் உன் பொண்டாட்டி வந்து கடையில் சாப்பாடு கொடுக்க மாட்டாளா அப்படிங்கிறாங்க. டேய் நீ முன்னாடி ஓனரு, அப்போமே என் பொண்டாட்டி சாப்பாடு கொடுக்க மாட்டான், உனக்கு சாப்பாடு வேணா வந்து இது பண்ணு அப்படிங்கிறாங்க. நீ அப்பா கொண்டு வர எனக்கு கொண்டு வர மாட்டியா அப்படிங்கிறாங்க. பாரு அப்பாவுக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்துட்டேன், உனக்கு வேணுன்னா வந்து சாப்பிடு, இல்லையா விடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மனோஜுக்கு மேலும் மேலும் கடுப்பை கிளப்புது. அப்போ கொஞ்சம் தூரம் ரோட்டில் வந்து நிற்கிறாரு. நிற்கும் போது ரோகிணியும் ஒரு பைக்கில் கிராஸ் பண்ணி போகிறாங்க. இது ரோகிணி தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இவன் எங்கே போகிறா, இந்த பாதை பெருங்குளத்தூரில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஓ உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வாடகை கொடுக்கலன்னு சொல்லி அந்த வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணார், நீ கொடுக்க கிளம்பிட்டியா, ரொம்ப சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் பார்லரில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. பார்லர்லேயே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் பார்லரில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி, உங்கள் மாமாக்கிட்டேயோ உங்கள் அப்பாக்கிட்டேயோ ஏதோ பண்ணி என் கடையை மீட்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணலாம்ல அப்படிங்கிறாங்க. மனோஜ் அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, இப்போது அங்கே உள்ள சூழலும் சரியில்லை அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ரோகிணி நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ கிட்டத்தட்ட பார்லர் வச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது, என்னைக்கு வரைக்கும் பெரிய அளவில் வந்து நீ வந்து எதுவுமே எனக்கு செய்யலை, அந்த வருமானத்தெல்லாம் நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறாங்க. ஆமாம் மனோஜ் நல்லா கேளுங்க, இங்கே ரொம்ப நாளாக வேலைக்கே போகாமல் இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி, நான் வேலைக்கே போகாமல் இருந்தாலும் நான் வேறு பெரிய அளவில் செலவு எதுவும் பண்ணலையே, நான் வந்து வேலைக்கு போகல தான், வீட்டு செலவு கொடுக்கல தான், அது மட்டும் தானே கொடுத்தேன், அப்போ மீதி லாபம் நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் வேறு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் மனோஜ், அதுக்கு பணம் தேவை இல்லையா, பணம் வேணும்ல, நான் பேங்க் லோன் அதுன்னு அலைய முடியுமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வக்கனையாக பேசுகிற ரோகிணி, நம்ம கடை தானே அது, அதை திருப்பிட்டா தான் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் நான் இன்னொரு பிரான்ச் வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு நீ ஒன்றுமே பண்ண மாட்டேன், உனக்கு தான் நீ பார்த்துட்ருப்ப அப்படின்ட்டு ஃபோனை வை அப்படின்னு சொல்லி கோவத்தில் வச்சிடுறாங்க. அது போக மனோஜுக்கு வந்து சரியான கடுப்பாகுது. இந்த ரோகிணி நம்மகிட்ட நிறைய பொய் சொல்லிக்கிட்டே இருக்கா, இப்போ கேட்டால் பார்லரில் இருக்காங்க, இப்போ கேட்டாலும் அவளை பற்றி மட்டும்தான் யோசிக்கா, அவள் யார், என்ன செய்கிறா, அவள் ஃப்ரெண்டுக்கு தான் உண்மையிலே உதவி செய்கிறாளா இல்லை நம்மகிட்ட எதுவும் மறைக்காளா, எனக்கு ஒன்றும் புரியலை. பேசினவர் கூட வந்து ரொம்ப உரிமையாக பேசினவர் தான் பேசினார் ரோகிணின்னு சொல்லிட்டு, இவர் ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் வாடகை கொடுக்கன்னு சொல்கிற ஆள்கிட்ட இவர் அப்படி பேசுன மாதிரி தெரில அந்த ஹவுஸ் ஓனர். நம்ம என்ன தான் தெரியணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பைக்கு முன்னாடியே போகிறாங்க. அப்போ ரோகிணி போனோன்னு ஒரு பழக்கடை முன்னாடி நிப்பாட்டி பழங்கள்லாம் வாங்குறாங்க. பழங்கள்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. கிறிஷுக்கு விளையாட்டு பொருள் வாங்கமேன்னு சொல்லி ஒரு கடையில் போய் விளையாட்டு பொருள் வாங்குறாங்க. இது சின்ன பசங்களுக்கு விளையாட்டு பொருள் வாங்குற கடையில் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அந்த வீட்டில் சின்ன பையன் வேறு இருக்கானா, கேட்டு கல்யாணம் முடிக்காத ஃப்ரெண்டுனால அப்போ அப்போ சின்ன பையன் அங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு மருந்து கடைக்கு போகிறாங்க. மருந்தெல்லாம் வாங்குறாங்க. மருந்தெல்லாம் வாங்குறா, அப்போ யார் தாங்க இருக்கா அப்படின்னு சொல்லி மேலும் இவருக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்புறம் அப்படி போய்கிட்டே இருக்காங்க. டபார்னு பார்க்குறாங்க, ஒரு முடுக்குக்குள்ளே போயிடுறாங்க ரோகிணி. ஆஹா, இந்த முடுக்குள்ளே போய் கார் போகாது போலையே அப்படின்னு சொல்லி கார் நிப்பாட்டிடுறாங்க. ஓ, இதான் பெருங்குளத்தூர் ஏரியாவா, இந்த ஏரியாவில் தான் இருக்கா, இந்த ஏரியாவில் தான் ஃப்ரெண்ட் இருக்காளா, சரி என்னதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. டபார்னு ரோகிணி ஒரு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. எந்த வீட்டுக்குள்ளே போனான்னு பார்க்கும், ஓ அந்த வீடு தான் அண்ணா போகிறான்ல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ரோகிணி போகிற வீடுன்னு தெரியாம போகிற வீடுன்னு நினச்சிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அது ஓனர் வீடு. போனோடனே தாழ்பாலை போட்டுறாரு. போட்டோடனே சரி ரைட்டு, இன்னும் ரோகிணி வெளியே போக முடியாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு ஓனருடைய ஒய்ஃபு வெளில வராங்க. இங்கே ஒரு ஆள் தாழ்பால் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க ஏங்க ஒரு ஆள் தாழ்பால் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஆள் ஓனர் இங்கே யார் யா பகல்லே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நீ யார் யா அப்படிங்கும்போது அந்த ஆளை என் வீட்டுக்குள்ளே வந்து நீ யார் யாவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது கடுப்பாயிருது ஓனருக்கு. அங்கே கிடக்க கழுத்தை தூக்கிட்டு வெளு வெளுன்னு வெளுக்காரு மனோஜ். வடக்கையும் தெற்கையும் ஓடுதாங்க. அதனால ஒரு ஓரத்தில் முடியல முடியல என்னை விட்டுருங்க விட்டுருங்க, என் பொண்டாட்டி பின்னாடி தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதே என் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. இது என் பொண்டாட்டி இல்லை, இன்னொன்று தான் என் பொண்டாட்டி, இங்கே தான் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. யோ இங்கே யாரும் அப்படி கிடையாது, அது போக பக்கத்து வீட்டை என் வீடு தான் வாடகை விட்டுருக்கேன், அவன் புருஷன் துபாயில் இருக்கான், நீ வந்து அவன் புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்க்க எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அதிகாரிக்கு கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி, சார் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் இருக்கான், அவனை வெளுத்து வாங்கி வச்சுருக்கேன், நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை வராங்க. வந்தோடனே அதிகாரிகள், ஏ நீ யார் ஏங்க அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு ஆளே கிடையாது சார், என் பொய் சொல்லுதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் எதனா ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் மனோஜ் போரி போரின்னு போயிருக்காங்க. ஏன் ஏன் போனேன் ஏன் ஏன் போனேன்னு சொல்லிட்டு, சார் என் பொண்டாட்டி ரோகிணி தான் போனான் அப்படிங்கிறாங்க. ரோகிணி தான் போனாளா, முதல்ல அவன் பொண்டாட்டி கால் பண்ணி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஃபோனே எடுக்கலை. ரோகிணி சைலண்டில் இருக்குது அந்த ஃபோனு. அப்புறம் வந்துட்டு அவங்க அம்மா அவங்க அப்பா நம்ம ஃபோன் நம்பர் தான் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து அவங்க அம்மா நம்பரையும் அப்பா நம்பரையும் கொடுக்குறாங்க. அப்புறம் கால் பண்ணுறாங்க. உங்கள் பையன் சம்மந்தமில்லாத வீட்டில் பகலில் புகுந்துருக்காப்புல, புகுந்துட்டு தேவையில்லாத வேலைலாம் பார்த்துருக்காப்புல, அதனால் அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்து உள்ளே வச்சுருக்கோம், அவங்க தேவையான உட அவங்க வச்சுருக்க உடமையை மட்டும் வாங்கிட்டு போங்க, அவர் செல்ஃபோன் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா பதறிக்கிட்டு ஏங்க ஏங்க இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அலறு அலறுதாங்க. முத்து மதியம் சாப்பிட வந்தவர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. டேய் மனோஜ் இப்படி ஆயிடுச்சுடா அப்படிங்கிறாங்க. மனோஜ் இப்படி ஆயிடுச்சா, எந்த ஸ்டேஷன் கேட்குறாங்க. இந்த ஸ்டேஷனுங்கிறாங்க. பிறகு முத்துக்கு தெரிஞ்ச தலைவர்கிட்ட பேசுகிறாங்க. பேசி அவர் நண்பர் வராரு. அவா ஸ்டேஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் ஆச்சு அப்படிங்கிறாரு. பெருங்குளத்தூரில் இவர் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து சம்மந்தமாக போய் தாழ்பால் போட்டிருக்காரு, வீட்டு ஓனர் எங்கிட்ட ஒப்படைச்சார், இவரெல்லாம் வெளில விட முடியாது அப்படிங்கிறாங்க. சார் அவன் வந்து கொஞ்சம் கண் பார்வை சரியாக பிடிபடாது சார் அவனுக்கு வெயில் நேரத்தில் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சொல்ல முடியாது தம்பி, எதனால அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசுங்க, அவரை வர சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நேராக வீட்டு ஓனர்கிட்ட பேச போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் இருக்கிறாங்க. இதை பார்த்து முத்து ஷாக் ஆயிடுறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.